உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நாடாளுமன்ற தேர்தலையொட்டி தொகுதி ஒதுக்கீடு கூட்டணி பேச்சுவார்த்தை என்று தற்போது அரசியல் வட்டாரம் பரபரப்பாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் தேமுதிக கூட்டணி பற்றிய பேச்சுவார்த்தை தொடர்ந்து இழுபறியாக நீடித்து வந்தது. அதிமுக, திமுக ஆகிய இரு கட்சிகளுடனும் தேமுதிக கூட்டணி பேச்சுவார்த்தை மேற்கொண்டு வந்தது. அதிமுக கூட்டணியில் தேமுதிகவை கொண்டுவர பாஜக தீவிர முயற்சி மேற்கொண்டது. மேலும் தேமுதிகவுக்கு 5 மக்களவை தொகுதி வழங்கப்படும் என்று கூறப்பட்டது. ஆனால் திடீரென திமுக தலைவர் ஸ்டாலினும் தேமுதிக தலைவர் விஜயகாந்தை நேரில் சந்தித்து பேசினார். இதையடுத்து கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையும் திமுக ரகசியமாக மேற்கொண்டது. இந்நிலையில் திமுகவின் இந்த பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இதையடுத்து தேமுதிக சீட்டுடன் கூடிய சலுகை வேறு கட்சியில் எங்காவது கிடைக்குமா என்று கணக்கு போட்டு வருகிறதாம். மறுபக்கம் திமுக கூட்டணியில் இதுவரை முடிவாக கட்சிகள் விசிக மற்றும் மதிமுக மட்டும்தான். இரு கட்சிகளுமே 2 சீட்கள் வேண்டும் என்று ஆரம்பத்தில் இருந்து கேட்டு வருகிறார்கள். ஆனால் 2 கட்சிக்கும் தலா ஒரு சீட் தருவதாகவும் வேண்டுமானால் ராஜ்யசபா சீட் ஒன்றினை கண்டிப்பாக தருவதாகவும் திமுக வாக்கு தந்துள்ளதாம். அநேகமாக இந்த இரு கட்சிகளின் கூட்டணி சமாச்சாரம் நாளை முடிவு செய்யப்படும் என்றும் நாளை மறுநாள் திமுக கூட்டணி கட்சிகளின் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் வெளியாகும் என்றும் சொல்லப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, இரட்டை இலை சின்னம் முதல்வர் Edapadi palanisamy மற்றும் ஓ பன்னீர்செல்வம் தரப்பிற்கு வழங்கப்பட்டதை எதிர்த்து சசிகலா, TTV Dhinakaran தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை நிராகரித்து டெல்லி உயர்நீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்துள்ளது. மேலும் OPS EPS தரப்புக்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்கியது சரியே என்று நீதிபதிகள் கூறியுள்ளனர். இந்த நிலையில் இது குறித்து அமைச்சர் ஜெயக்குமார் கருத்து தெரிவித்துள்ளார். சந்தித்த அவர், ஜெயலலிதாவால் அடையாளம் காட்டப்பட்ட தினகரன் கட்சியை பிரிக்க வேண்டும், சின்னத்தை முடக்க வேண்டும் என கருதுவதாக தெரிவித்தார். விஜயகாந்துடன் தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தை சுமூகமாக நடைபெறுவதாக கூறிய அவர், ஓரிரு நாட்களில் கூட்டணி உடன்பாடு எட்டப்படும் என்றார். ஆனால் தினகரன் தரப்பு கோரிக்கையை நீதிபதிகள் நிராகரித்து விட்டார்கள். குக்கர் சின்னத்தை உங்களுக்கு ஒதுக்குமாறு இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவு பிறப்பிக்க முடியாது என்று நீதிபதிகள் கூறியுள்ளனர். இரட்டை இலை சின்னம் அதிமுகவுக்கே என்று தீர்ப்பளித்த நிலையில் குக்கர் சின்னத்தையாவது எங்களுக்கு தர வேண்டும் என்று தினகரன் தரப்பினர் நீதிபதிகளிடம் கோரிக்கை வைத்தனர். ஏனெனில் இரட்டை இலை சின்னம் தொடர்பாக வழக்கில் தீர்ப்பு வெளியான 2 வாரத்திற்குள் குக்கர் சின்னத்தை தினகரன் தரப்புக்கு கொடுக்கலாமா வேண்டாமா என்று தெரிவிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் ஏற்கனவே கூறியிருந்தது. அமமுக அங்கீகரிக்கப்பட்ட பதிவு செய்யப்பட்ட கட்சி இல்லை என்பதால் அனைத்து தொகுதிகளிலும் குக்கர் சின்னத்தை வழங்குவார்களா என்ற சந்தேகம் உள்ளது. இது அவர்களுக்கு ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. இதையடுத்து தினகரன் டெல்லி உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்படும் என்றும் 40 தொகுதிகளிலும் சுயேட்சையாக எங்கள் வேட்பாளர் போட்டியிட்டாலும் வெற்றி பெறுவார்கள் என்றும் கூறியுள்ளார். அமமுகவிற்கு குக்கர் சின்னத்தை ஒதுக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் முறையிடுவோம், குக்கர் சின்னம் எங்களுக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது என்று தெரிவித்தார்.
இது ஒரு பக்கம் இருக்க, மதிமுக பொதுச் செயலாளர் Vaiko வை மக்கள் மன்னிக்க மாட்டார்கள் என தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார். நாடு முழுவதும் 15,000 இடங்களில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பாஜக வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டத்தில் காணொலி மூலம் பிரதமர் நரேந்திர மோடி உரையாற்றினார். இதையடுத்து எம்ஜிஆர் நகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற தமிழிசை விஜயகாந்த் தலைமையிலான தேமுதிக, அதிமுக, பாஜக, பாமக கூட்டணியில் இணையும் என நம்பிக்கை தெரிவித்தார். மேலும் Vaiko வை மக்கள் மன்னிக்க மாட்டார்கள் என்று கூறிய தமிழிசை, தன்னை யாரும் கண்டு கொள்ளவில்லை என்பதால் தான் பிரதமருக்கு Vaiko கருப்பு காட்டுவதாகவும் விமர்சனங்களுக்கு செய்துள்ளனர். சரி, இப்போ அதிமுகவுடன் தேமுதிக இணைவது பற்றி உங்கள் கருத்து என்ன என்று கமெண்ட் செக்ஷன்ல.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.